ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் ஆர்ஜி. இன்னைக்கு நம்ம பொன்னி சீரியலோட அப்கமிங் எபிசோட பார்க்கலாம் காய்ஸ். இங்கே சுந்தரமே இருந்துக்கிட்டு என்னை மன்னிச்சிருங்க, நான் தெரியாமல் பண்ணிட்டேன். சொல்லப்போனால் எனக்கும் இந்த கம்பெனியில் உரிமை இருக்குங்கிறதுனால தான் நானுமே இந்த ஸ்டோர் ரூமில் இந்த பொருளெல்லாம் கொண்டு வந்து போட்டேன். ஏன்னா இந்த ரெனோவேட்டிவ் ஒர்க்குக்காக தான் இதெல்லாம் பண்ணேன் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக சாதிச்சிடுறாரு. அதுக்கேற்ற மாதிரி எங்கள் ஜெயாவுமே இருந்துக்கிட்டு நீங்கள் பண்ணதில் எந்த தப்பும் இல்லை மாப்பிள்ள, இந்த மாதிரி இந்த வீட்டில் இருக்கிறவங்க சொல்கிறாங்க, நீங்கள் எதுவும் நினச்சிக்காதீங்க. கண்டிப்பாக இந்த ஆஃபீஸை நீங்கள் மட்டும் தான் பார்த்துட்டு இருக்கீங்க, வேற யாராவது இந்த ஆஃபீஸை வந்து பார்க்குறாங்களா? சொல்லப்போனால் இந்த ஆஃபீஸில் ஏதாவது பிரச்சனை வருது அப்படின்னு யாராவது வந்து தீர்க்கிறாங்களா? எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தானே, நீங்கள் பண்ணது சரிதான் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் ஜெயாவுமே ஒரேடியே பேசி முடிச்சிடுறாங்க. அதே நேரத்தில் இந்த பக்கம் சுந்தரை பார்த்து ரொம்பவே கோபத்தோட சண்முகம், சந்திரசேகர், சக்தி எல்லாமே நம்ம என்னதான் பொன்னிக்காக இந்த வீட்டில் நம்ம வந்து வாதாடினாலும் எப்பவுமே நம்மளை மதிக்க மாட்டேன்றாங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லாருமே பொன்னிக்கு எதிராக தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு அவங்களுமே எதுவும் பண்ண முடியாத அவங்களோட கையாலாகாத தனத்தை நினைச்சு ரொம்பவே கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் பொன்னியுமே இருந்துகிட்டு தன்னோட ஸ்டோர் ரூம்குள்ள போய் பார்க்கறப்ப தான் தெரியுது, அந்த ஸ்டோர் ரூம் ஃபுல்லாக ஒரே பழைய பொருளா இருக்கு. அதை பார்த்தோன்னா அவங்களுமே பயங்கரமா ஷாக் ஆகி தன்னோட அம்மாவோட போட்டோவை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் கரெக்டாக அங்கே வந்து சுந்தரமே இருந்துகிட்டு, என்ன பொன்னி பயங்கரமா ஷாக் ஆயிருப்பியே, நான் ஏன் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன் தெரியுமா? நீ இந்த ரூம்ல இல்ல, இந்த வீட்லயே இருக்கக்கூடாது. சொல்லப்போனா நீ இந்த வீட்டை விட்டே போகணுங்கிறதுக்காக தான் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். உன்னை இந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் நான் நிம்மதியாவே இருக்க விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் பொண்ணுக்கிட்டேயுமே பேசிட்டு இருக்காங்க. அப்ப யதார்த்தமா அந்த பக்கம் வந்த பிரீத்தியுமே இருந்துகிட்டு சுந்தர் பேசுறதை பார்த்து ரொம்பவே டவுட் ஆக ஆரம்பிக்கிறாங்க. எதுக்காக பொன்னி இவர் தனியா கூப்பிட்டு மிரட்டிக்கிட்டு இருக்காரு? சொல்லப்போனா இவருக்கும் பொன்னிக்கு என்னதான் பிரச்சனை அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்க நேரத்துக்குள்ள எங்க பொண்ணியுமே இருந்துகிட்டு, என்ன நீங்க பயங்கரமா என்னை பத்தி யோசிக்கிறீங்க போல இருக்கு. சொல்லப்போனா நான் சொன்னது எல்லாமே உண்மையாகும்னு நினைக்கிறேன். எதுக்காக அப்படின்னு எனக்கு தெரியல. சொல்லப்போனா என் மைண்ட்ல ஒரு பயங்கரமான கெஸ் ஒன்று வருது, அந்த விஷயத்தை பத்தி நான் உங்ககிட்ட கேட்கலாமா அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் கேட்கறாங்க. இது கேட்டோன்னு சுந்தரமே இருந்துகிட்டு, நீ என்ன கேட்டுற போற, எதா இருந்தாலும் என்கிட்ட கேளு அப்படின்னு சொல்லி சுந்தரமே ரொம்ப தெனாவட்டோட பேசிக்கிட்டு இருக்காரு. அப்ப பொண்ணியுமே இருந்துகிட்டு, இப்போ நீங்க எதுக்காக என்ன ரிவெஞ்ச் எடுக்கிறீங்க? சொல்லப்போனா நீங்க இந்த மாதிரி பொண்ணு கூட ஃபிளர்ட் பண்றது, அது மட்டும் இல்லாம நீங்க ஆஃபீஸ்ல பண்ற எல்லா விஷயத்தையும் நான் கண்டுபிடிச்சி உங்களை வார்ன் பண்ணதுனால நீங்க வந்து என்ன இந்த மாதிரி வந்து ரிவெஞ்ச் பண்றீங்களா? இல்ல அப்படின்னா இந்த மாதிரி பிரீத்தியோட கல்யாணத்தை நிறுத்தினது நீங்க தான் அப்படிங்கிறத நான் கிட்டத்தட்ட கண்டுபிடிக்க போறேன் அப்படிங்கிறத தெரியாம இருக்கிறதுக்காக என்ன ரிவெஞ்ச் பண்ணி அனுப்ப பாக்குறீங்களா? இல்ல அதுவும் இல்ல அப்படின்னா இது ரெண்டுமே நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கூட இருக்கலாம். சொல்லப்போனா எனக்கு தெரிஞ்சு இது தேர்ட் ஆப்ஷன்ல தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த விஷயத்த ரெண்டையுமே நீங்க தானே பண்ணீங்க, அதுக்குண்டான ஆதாரம் இல்லாம நீங்க தப்பிச்சிட்டு இருக்கீங்க. கண்டிப்பா நான் இந்த வீட்டுல இருந்தா இது ஏதாவது வெளியில வந்துச்சுன்னா உங்களுக்கு பிரச்சனைங்கிறதுனால தானே நீங்க என்ன இந்த வீட்டை விட்டு வெளியில அனுப்ப ட்ரை பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரோட முகத்தை பார்த்து சிரிச்சுக்கிட்டே பொண்ணியுமே கேட்கறாங்க. இதை கேட்டோன்னே இந்த பக்கம் சுந்தருக்கு என்ன சொல்றதுனே தெரியல. ஒரு நிமிஷம் அப்படியே ஃபுல்லாவே ஷட் டவுன் ஆயிடுறாரு. சொல்லப்போனா அங்க பொண்ணு எல்லா உண்மையும் தெரிஞ்சுக்கிட்டாலே, இவ கெஸ்ட்லேயே வந்து எல்லா உண்மையும் தெரிஞ்சுக்கிட்டாலே, இவளுக்கு மட்டும் இதுக்குண்டான ஆதாரங்கள் கிடைச்சது அப்படின்னா கண்டிப்பா இன்னும் இந்த வீட்டை விட்டு அடிச்சு துரத்தாம விட மாட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு இவ சுந்தரமே ரொம்ப சுதாரிச்சுக்கிட்டு, நீ நினைக்கிற முதல்லாம் எதுவுமே கிடையாது, எனக்கு ஸ்டார்டிங்ல இருந்தே உன்னை பிடிக்காது, அது மட்டும் இல்லாம நீ இந்த வீட்டுல இருக்கிறது எனக்கு பிடிக்கல, தயவு செஞ்சு இந்த வீட்டை விட்டு வெளியில போயிரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட சரியாவே பேசாம அங்கிருந்து சுந்தரமே தன்னோட செயலால தன்னோட மூக்கையை உடைச்சுக்கிட்டு அவருமே அங்கிருந்து கிளம்புறாரு. ஆனா இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க பிரீத்திக்குமே பயங்கரமா டவுட் ஆக ஆரம்பிக்குது. பொண்ணு இந்த அளவுக்கு கான்பிடண்டா பேசுறாங்க அப்படின்னா எனக்கு என்னமோ பொண்ணு மேல எந்த தப்பும் இல்லை போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பிரீத்தியுமே பொண்ணியை பத்தி யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. பட் இருந்தாலும் அவ ரொம்ப சூழ்ச்சிக்காரி தான், இந்த விஷயத்த நம்ம எதுவுமே வந்து தெரிஞ்சுக்காம இங்க சுந்தரமே சந்தேகப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே ரொம்ப வந்து தாந்தாணித்தனமா விட்டுறாங்க. ஆனா அதே நேரத்துல சுந்தரமே ரொம்ப பயத்தோட எப்படி இவளுக்கு இந்த விஷயம்லாம் தெரிய வருது, இவ கெஸ் பண்ணி இதை இப்படி ஈஸியா கண்டுபிடிச்சிட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு அவருமே கொஞ்சம் பயத்தோட தான் இருக்காரு. அதே நேரத்துல பொண்ணையுமே நைட்டு தூங்குறதுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. சரி பேசாம நம்ம மொட்டை மாடியிலாவது போய் படுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட பாய் தலகாணியெல்லாம் எடுத்துட்டு அவங்களுமே மொட்டை மாடிக்க போறாங்க. அப்ப சக்தியுமே இதை கவனிச்சுட்டு பொன்னியோட நிலைமையை பார்த்துட்டு நம்ம பொன்னிக்கு ஆறுதலா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே பொன்னியோட பக்கத்துல போய் படுத்து தூங்குறதுக்காக பொன்னி போய் படுத்துட்டு இருக்கிற மொட்டை மாடிக்குமே அங்க அவருமே போறாரு. போயிட்டு நானும் இங்கே வந்து படுத்துக்கிறேன் பொன்னி, உங்களுக்கு துணையாவே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பொன்னிக்கிட்டேயுமே கேட்கறாங்க. ஆனா பொன்னியுமே ரொம்ப கடுப்போட மூஞ்சில அடிச்ச மாதிரி, தயவு செஞ்சு என்ன இப்படி பண்ணிட்டு இருக்காதீங்க, என்னை தயவு செஞ்சு தனியா விடுங்க, உங்களால நான் பட்டதெல்லாம் போதும், அது மட்டும் இல்லாம இனிமேல் நான் உங்களை நம்புறதா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோபத்தோட இந்த பக்கம் சக்தி கிட்ட பேசுறாங்க. அப்ப சக்தியுமே இருந்துட்டு எதுக்காக பொண்ணு இப்படி பண்றீங்க, நான் உங்களுக்காக தானே எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருமே பொன்னிக்காக தான் நான் இருக்கேன், இன்னுமே நான் உங்களை நம்பிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற விஷயத்த பொன்னிக்கிட்ட ப்ரூவ் பண்ண பாக்குறாரு. ஆனா பொன்னியுமே இருந்துகிட்டு நீங்க யாரும் என்ன நம்ப வேண்டாம், நீங்க யாரும் எனக்காக இருக்க வேண்டாம், என் மேல எந்த தப்பும் இல்லைங்கிறத நிரூபிச்சுட்டு நான் இந்த வீட்டை விட்டு நானாவே போயிருவேன், அது மட்டும் இல்லாம தயவு செஞ்சு முதல்ல இந்த இடத்த விட்டு போங்க, இல்லை அப்படின்னா நான் இந்த இடத்த விட்டு போக வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணுமே தான் படுக்க இருந்த பாயுமே சுருட்ட ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்தோன்னா சக்தியுமே ரொம்ப வருத்தத்தோட இதுக்கு மேல நம்ம பொண்ணுகிட்ட இருந்தேன்னா அதுவே அவங்களுக்கு தொந்தரவா இருக்கும்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்டு அவங்களுமே தன்னோட பாய் தலைகாணிலாம் எடுத்துட்டு தன்னோட ரூம்க்கே அவருமே கிளம்பிடுறாரு. அவர் கிளம்புனதுக்கு அப்புறம் பொண்ணியுமே ரொம்ப டவுட்டோட அவங்களுமே இந்த பக்கம் படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. அப்ப இந்த மாதிரி வந்து பொண்ணுக்கும் சக்திக்கும் நடந்த கான்வர்சேஷன் எல்லாத்தையுமே இந்த பக்கம் பிரீத்தியுமே கவனிக்கிறாங்க. கவனிச்சுட்டு இந்த பக்கம் பொண்ணுகிட்ட ஏதோ ஒரு உண்மை இருக்கு, சொல்லப்போனா அந்த விஷயத்த நம்ம பொன்னியால தான் வாங்கி ஆகணும் அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிறாங்க. அப்ப டேரக்டா இந்த பக்கம் பொன்னியை பார்க்க வந்த பிரீத்தியுமே இருந்துகிட்டு என்ன பொன்னி இந்த மொட்டை மாடியில ரொம்ப சௌரியமா இருக்கா உங்களுக்கு அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அப்ப பொன்னியுமே இருந்துகிட்டு பிரீத்தியை பார்த்துட்டு என்ன பிரீத்தி நீங்க கீழே தூங்குறது உங்களுக்கு சௌரியமா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே நக்கலா பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்ப இந்த மாதிரி வந்து என்னையே நீ கிண்டல் பண்றியா அப்படின்னு சொல்லி பிரீத்தி கொஞ்சம் டென்ஷன் ஆகும்போது பொன்னியுமே ரொம்ப காமோட இங்க பாருங்க, என்ன இங்க கண்டிக்கிற அளவுக்கு யாருமே இங்க வந்து உண்மையானவங்க எல்லாம் கிடையாது, நீயுமே இந்த வீட்டுல ஏமாத்திட்டு இருக்கவதான், அதனால என் விஷயத்துல தலையிடாம முதல்ல என்ன தொந்தரவு பண்ணாம இங்க இருந்து கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பிரீத்தியுமே சத்தம் போட்டு கீழே அனுப்பிடுறாங்க. ஆனா கீழே போகும்போது பிரீத்தியுமே யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க, நம்ம ஏதோ ஒரு தப்பு கணக்கு போடுறோமே, இந்த சுந்தர ஒருவேளை நம்ம நம்புறது தப்பா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே சுந்தர பத்தி கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. பேசாம இந்த விஷயத்த நம்மளே வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே டேரக்டா அந்த வீட்டுக்கு வந்து சாட்சி சொன்ன ரெண்டு பேரை பாக்குறதுக்காக கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாளுக்கான ஷெட்யூலுமே ரெடி பண்றாங்க. அதே நேரத்துல இந்த பக்கம் பொண்ணியுமே இருந்துகிட்டு இதே மாதிரி நம்ம வீட்டிலேயே தூங்கிட்டு இருந்தா வேலையாகாது, நம்மளுமே இறங்கி கண்டிப்பா இங்க நம்ம மேல எந்த தப்பும் இல்லை அப்படிங்கறத நிரூபிக்கிறதுக்காக நம்ம தான் இறங்கி போராடணும் அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு அவங்களுமே அடுத்த நாள் காலையில இந்த பக்கம் சுந்தர் மேல இருக்கிற பழியை நிரூபிக்கிறதுக்காக அவங்களையுமே ஆதாரத்தை தேடி கிளம்ப ஆரம்பிக்கிறாங்க. எப்பவும் போல ஆளாளுக்கு ஒவ்வொரு பக்கம் போகும்போது எங்க சக்தி மட்டும் தன்னோட வேலையெல்லாம் விட்டுட்டு பொன்னிக்கு ஏதாவது ஹெல்ப் கிடைக்குமா அப்படிங்கிறதுக்காக இங்க பொன்னி பண்ற விஷயத்தையே பார்த்துட்டு அவங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்காக அவங்களையுமே அவங்களுக்கு தெரியாம ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. சொல்லப்போனா இந்த பக்கம் பொன்னி ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னு வேற யாரையுமே செக் பண்ண போல இங்க சுந்தர் பண்ணதுக்கெல்லாம் சுந்தரை பழி வாங்கணுங்கிறதுக்காக சுந்தர் என்னென்ன தப்பு பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்காக தான் டேரக்டா இங்க ஜெயாவோட ஸ்டுடியோக்குமே போறாங்க. ஃபர்ஸ்ட் ஜெயாவோட ஸ்டுடியோல எப்பவும் போல ஆடிஷன் நடக்கும்போது இங்க சுந்தருமே பண்ற விஷயங்கள் ஒவ்வொன்றத்தையுமே கவனிச்சிட்டு இருக்காங்க.
கவனிச்சது மட்டும் இல்லாம தன்னோட மொபைல்ல அவர் பண்ற விஷயங்கள், அவர் பேசுறது எல்லாத்தையுமே இந்த பக்கம் வீடியோ எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. சொல்லப்போனா எப்பவுமே சுந்தர் பொண்ணுங்க கிட்ட ரொம்பவே ஃபிளர்ட் பண்ற மாதிரி பேசுற விஷயம் இது எதுவுமே யாருமே இதுவரை கவனிச்சது கிடையாது. ஆனா பிரீத்திக்கு தெரியும் சுந்தர் கொஞ்சம் தப்பானவர் தான் அப்படிங்கறத. அதனால அவங்களுமே தான் முன்னாடி நடக்கிற எல்லா தப்பையுமே கண்டிப்பா வீடியோ எடுத்துடணும், அப்பதான் இந்த பக்கம் சுந்தரோட முகத்தரையை கண்டிப்பா நம்ம கிழிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க நடக்கிற விஷயம் எல்லாத்தையுமே இவங்க வீடியோவுமே எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல சக்தியுமே இருந்துகிட்டு இந்த பக்கம் சுந்தரை பார்த்துட்டு ரொம்பவே டென்ஷன் ஆக ஆரம்பிக்கிறாரு. இந்த மாதிரி தான் அவர் ஸ்டுடியோல வேலை பார்த்துட்டு இருக்காரா, இங்க இருக்கிற பொண்ணுங்க கிட்ட எப்படிலாம் நடந்துகிட்டு இருக்காரு, இதெல்லாம் அக்கா பார்த்தா என்ன நினைப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. பட் இருந்தாலும் இந்த விஷயத்த ஓப்பனா நம்ம பேச முடியாதுன்ட்டு அவருமே ரொம்ப காமோட அங்க நடக்கிற விஷயம் எல்லாத்தையுமே கவனிச்சுக்கிட்டு இருக்காரு. அதே நேரத்துல இங்க சுந்தருக்குமே ஒரு கால் வருது. அப்ப சுந்தருமே அந்த போன் எடுத்து பேசும்போது பயங்கரமா ஷாக் ஆகுறாரு. சொல்லப்போனா அந்த போன்ல இருக்கிறது வேற யாரும் கிடையாது, இங்க பொன்னிக்கு எதிரான ஆதாரத்தை தப்பா சொன்னாங்கல்ல அவங்க ரெண்டு பேரும் தான் பேசிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி வந்து என்னை தேடி அந்த பிரீத்தின்ற பொண்ணு வந்தா எங்க வீட்டுக்கு, வந்தது மட்டும் இல்லாம எங்க கிட்ட உங்களை பத்தி விசாரிச்சுட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அவங்களுமே ரொம்ப பதட்டத்தோட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்ட சுந்தரமே வந்து இதை போன்ல பேச வேண்டாம், முதல்ல நம்ம நேர்ல பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவருமே நான் உங்களை பார்க்க கிளம்பி வரேன்னு சொல்லிட்டு வேக வேகமா தன்னோட கார் எடுத்துட்டு அங்கிருந்து கிளம்ப ஆரம்பிக்கிறாரு. அதே நேரத்துல பொண்ணியுமே இருந்துகிட்டு ஒரு ஆட்டோவை பிடிச்சி வேகமா அந்த காரையுமே ஃபாலோ பண்ணி போயிட்டு இருக்காங்க. அப்ப சக்தியுமே பொன்னி போறது இது மட்டும் இல்லாம சுந்தரை தான் ஃபாலோ பண்ணி போயிட்டு இருக்காங்க அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டு அங்க சக்தியுமே டைரக்டா சுந்தரை ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேருமே கரெக்டான டைமுக்கு போய் சேர்ந்துடுறாங்க. இங்க சுந்தரமே வேக வேகமா அந்த வீட்டுக்குள்ள போயிட்டு அவ வந்து என்ன கேட்டா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருமே மிரட்டிக்கிட்டு இருக்காரு. அதே நேரத்துல பொன்னியுமே உள்ள போயிட்டு இந்த மாதிரி சுந்தர் அவங்க ரெண்டு பேரை தான் பாக்குறாங்க, அவங்க என்ன பேசுறாங்க அப்படிங்கிற விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக ரொம்பவே பக்கத்துல போய் அவங்க கிட்ட வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. அப்ப இந்த மாதிரி சுந்தரமே கேட்டுட்டு இருக்காரு, அந்த பொண்ணு என்னதான் வந்து விசாரிச்சா அப்படின்னு சொல்லி கேட்கிறப்போ அந்த பொண்ணு வந்து கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு சுந்தர் தான் ட்ரை பண்ணாரா அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காக எங்க கிட்ட வந்தா. அது மட்டும் இல்லாம என் கல்யாணத்தை சுந்தர் சொல்லி நிறுத்தினீங்களா இல்ல இந்த மாதிரி பொண்ணு சொல்லி தான் நிறுத்தினீங்களா அப்படிங்கிற விஷயத்த எனக்கு கிளியரா சொல்லி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களை ரொம்ப வற்புறுத்திட்டு இருந்தா. நாங்க எப்படியோ அவளை பொண்ணி தான் இதுக்கெல்லாம் காரணமா, அவ சொன்னதுனால தான் நாங்க பண்ணோம், நாங்க பணத்துக்காக தான் இதை பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியா சமாளிச்சிட்டோம். அதனால அந்த பொண்ணுக்கு உங்க மேல சந்தேகம் வந்துருச்சு, நீங்க எப்படியாவது அந்த பொண்ணை கொஞ்சம் சரி கட்டிக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சுந்தர் கிட்ட அவங்களுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டோன்னு சுந்தரமே இருந்துகிட்டு இந்த பிரீத்திக்கு ஹெல்ப் பண்ணலான்னு பார்த்தா இவ கடைசியில என் மேலே சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்டாளா, அப்ப இவளையும் அடிச்சு துரத்திட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு வாய் விட்டு அந்த விஷயத்த சொல்லிட்டு இவங்களுமே திரும்புறாங்க. ஆனா திரும்பினதுக்கு அப்புறம் தான் தெரியுது எங்க பொண்ணையுமே அங்க நடக்கிற விஷயம் எல்லாத்தையுமே வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்தோன்னே இந்த பக்கம் சுந்தரமே பயங்கரமா ஷாக் ஆகுறாரு. ஷாக் ஆயிட்டு, ஏய் நீ எதுக்கு இங்க வந்த, நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே மரியாதை இல்லாம இந்த பக்கம் பொண்ணுகிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்ப பொண்ணையுமே இருந்துகிட்டு, ஓ நீங்க பாத்துட்டீங்களா, ஒன்னும் பிரச்சனை இல்லை, நான் ஆல்ரெடி நீங்க என்னென்ன பேசுறீங்க என்னென்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே நான் வீடியோ எடுத்துட்டேன், இந்த வீடியோ ஆதாரம் போதும் என் மேல எந்த தப்பு இல்லைன்னு சொல்லி நிரூபிக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு அவங்களுமே அங்கிருந்து கிளம்பலாம் ட்ரை பண்றாங்க. அப்ப இங்க சுந்தரமே ரொம்ப கோபத்தோட, முதல்ல நில்லு, அந்த போன்ல இருக்க வீடியோ ஆதாரத்தை அழிச்சிட்டு போ, நான் உன்னை எதுவுமே பண்ண மாட்டேன், அப்படி அந்த வீடியோ ஆதாரம் மட்டும் வெளியில வந்துச்சு அப்படின்னா உன்னை அவளை தான் கொன்னே போட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பொண்ணியுமே மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. அப்ப யாருமே எதிர்பார்க்காத மாதிரி ஒரு மாசான என்ட்ரியை கொடுத்து இந்த பக்கம் சக்தியுமே உள்ள வராரு. என்ன மாமா சொன்னீங்க, பொன்னியை கொன்னு போட்டுருவீங்களா, என்ன மீறி அதை பண்ண முடியுமா உங்களால அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோபத்தோட இந்த பக்கம் சுந்தரை பார்த்து முறைச்சுக்கிட்டு இருக்காரு. அப்ப சுந்தரால எதுவுமே பேச முடியல. சொல்லப்போனா இங்க பொண்ணுக்கு பின்னாடி சக்தி இருக்கிறத கவனிச்ச உடனே அவர் அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு, நம்ம மேல எல்லா தப்புமே தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கூனி குறுகி நின்னுகிட்டு இருக்காரு. அப்ப சக்தியுமே இருந்துகிட்டு இதுக்கெல்லாம் உங்களுக்கு பதிலடி வீட்டுக்கு வாங்க, உங்களுக்கு வீட்டுல வச்சுதான் எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதை பத்தியுமே யோசிக்காம முதல்ல வாங்க பொன்னி அப்படின்னு சொல்லிட்டு பொன்னியோட கையை பிடிச்சி டைரக்டா அவங்களோட காருக்கு கூட்டிட்டு போயிட்டு அவங்க கார் எடுத்துட்டு வீட்டுக்கு கிளம்புறாங்க. அதே நேரத்துல சுந்தருக்குமே என்ன பண்றதுன்னே தெரியல. இப்ப நம்ம வீட்டுக்கு போய் தான் ஆகணும், எதா இருந்தாலும் நம்ம சமாளிச்சு தான் ஆகணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அவருமே டேரக்டா வீட்டுக்கு கிளம்பி வராரு. ஆனா சக்தியுமே வீட்டுக்கு போன கோபத்துல இந்த மாதிரி தான் கையில இருக்கிற மொபைல் போன் எடுத்து வேகமா அடிக்கிறாரு கீழே. சொல்லப்போனா இந்த மாதிரி அடிச்சு கத்தன உடனே வீட்டுல இருக்க எல்லாருமே வந்து என்னாச்சு சக்தி, எதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சக்தி கிட்டேயுமே கேட்கறாங்க. அப்ப டேரக்டா ஜெயாவை பார்த்த சக்தியுமே இருந்துகிட்டு நான் அன்னைக்கே சொன்னேன்ல பொன்னி மேல எப்பவுமே தப்பு இருந்திருக்காது, நீங்க தான் தப்பா நினைச்சிருப்பீங்கன்னு சொல்லிட்டு இப்ப இந்த மொத்த தப்பையும் பண்ணது வேற யாரும் கிடையாது, உங்களோட மாப்பிள்ளை தான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோபத்தோட ஜெயா கிட்ட பேசிட்டு இருக்காங்க. அப்ப ஜெயாவுமே இருந்துகிட்டு என்னடா சொல்லிக்கிட்டு இருக்க, என் மாப்பிள்ளெல்லாம் அப்படி பண்ணிருக்க மாட்டாரு, நீ தேவையில்லாத விஷயத்துல பேசிக்கிட்டு இருக்க, நீ அந்த பொண்ணு கூட சேர்ந்து சொல்லப்போனா இந்த அளவுக்கு நீ மாறுவான்னு நான் நினைக்கவே இல்லைன்னு சொல்லிட்டு ஜெயாவுமே ரொம்ப முட்டாள்தனமா பேசிட்டு இருக்காங்க. அப்ப பக்கத்துல இருக்க பவானியுமே இருந்துகிட்டு நீ எப்படிடா மாமாவா இந்த மாதிரி மரியாதை இல்லாம பேசுவ, சொல்லப்போனா அவர் நம்ம குடும்பத்துக்காக என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு, ஆனா அவரை மரியாதை இல்லாம பேசுறது அவர் மேல இவ்வளவு பெரிய அபாண்டமான பழிய சுமத்துறியா நீ அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே ரொம்பவே கோவப்பட்டுட்டு இருக்காங்க. அப்ப இந்த பக்கம் வந்து பொன்னி கையில இருக்கிற வீடியோவுமே வந்து சக்தி வாங்கி வீட்டுல இருக்க எல்லாரும் முன்னாடியுமே ஆன் பண்ணி காட்டுறாங்க. அதை பார்த்தோன்னே இந்த பக்கம் பவானியோட முகமும் ஜெயாவோட முகமும் அப்படியே மாற ஆரம்பிக்குது. சொல்லப்போனா இங்க சுந்தர் ஆபீஸ்ல என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு, இந்த பொண்ணுங்க கிட்ட பேசுற விஷயம், ஃபிளர்ட் பண்ற விஷயம், அது மட்டும் இல்லாம இந்த பக்கம் வந்து இவ்வளவு பெரிய பிரச்சனையில இங்க பிரீத்தியோட கல்யாணத்தை நிறுத்தினதே வந்து இங்க சுந்தர் தான் அப்படிங்கிற விஷயமும் தெரிய வருது. இதை பார்த்தோன்னே இந்த பக்கம் என்ன பண்றதுனே தெரியாம பவானியுமே பயங்கரமா அழ ஆரம்பிக்கிறாங்க. அதே நேரத்துல எங்க ஜெயாவுமே பேசுறதுக்கு முடியாம ரொம்பவே கூனி குறுக்கி அவங்களுமே தலையை குனிஞ்சிட்டு நின்னுட்டு இருக்காங்க. அப்ப இந்த பக்கம் தான் பிரீத்திக்கும் அப்பதான் புரிய வருது, சொல்லப்போனா தன்னோட கல்யாணத்தை நிறுத்தினதுல இந்த பொண்ணுக்கு எந்த விதமான சம்மந்தமும் கிடையாது, சொல்லப்போனா இதுக்கெல்லாம் காரணம் சுந்தர் தான், ஆனா கடைசியில என் கூடயே இருந்து இந்த பொண்ணியை பழி வாங்குறதுக்கு என்னென்ன வேலையெல்லாம் பார்த்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல இந்த பக்கம் பொண்ணியுமே இருந்துகிட்டு போதுமாத்த, உங்களுக்கு இந்த உண்மை போதுமா, சொல்லப்போனா நீங்க இதுக்காக தானே என்கிட்ட பேசிட்டு இருந்தீங்க, இப்போ உங்களுக்கு இந்த தப்பெல்லாம் வந்து தெரிய வந்துருச்சா, என் மேல எந்த தப்பு இல்லைன்னு ஒத்துக்கிறீங்களா, இல்ல இப்ப கூட உங்க மாப்பிள்ளை தான் சரியா பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியுமே என் மேல தப்பு சொல்ல போறீங்களா? நீங்க சொன்னாலும் சொல்லுவீங்க, ஏன்னா நீங்க அந்த அளவுக்கு சுயநலவாதிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். இந்த வீட்டுல என் மேல எந்த தப்பு இல்லைங்கிறத நிரூபிக்கிறதுக்காக தான் நான் இவ்வளவு நாள் இருந்தேன். என் மேல எந்த தப்பு இல்லைன்னு சொல்லி நிரூபிச்சதுக்கு அப்புறம் இந்த வீட்டுல நான் ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டேன்னு சொன்ன மாதிரியே நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே தன்னோட பெட்டி படுக்கையெல்லாம் எடுக்கிறதுக்காக தன்னோட ரூமுக்கு போறாங்க. அப்ப பக்கத்துல இருக்க சந்திரசேகரமே இருந்துகிட்டு எதுக்காகம்மா உன் மேல எந்த தப்பு இல்லாதப்ப நீ எதுக்கு இந்த வீட்டை விட்டு வெளியில போகணும் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அப்ப சந்திரசேகரை பார்த்து பொன்னியுமே இருந்துகிட்டு இல்ல மாமா, இந்த வீட்டுல நான் இதுக்கு மேல இருந்தேன் அப்படின்னா என்னோட மதிப்பு மரியாதை என்ன ஆகிறது, அது மட்டும் இல்லாம ஏற்கனவே ஜெயாத்தா எங்க அம்மாவை ரொம்பவே அவமானப்படுத்திட்டாங்க, இதுக்கு மேல இந்த மாதிரி ஒரு குடும்பத்துல நான் இருந்தேன் அப்படின்னா எங்க அம்மாவே உயிரோடு இருந்தாலும் கண்டிப்பா நீ அந்த வீட்டுல இருக்கக்கூடாது, கிளம்பி வந்துருன்னு தான் சொல்லுவாங்க. அதனால எங்க அம்மாவோட மனசுக்கு ஏத்த மாதிரி நான் இந்த இடத்த விட்டு கிளம்புறேன், இதுக்கு மேல நீங்க என்ன வேணாலும் பண்ணிக்கங்க, சக்திக்கு நீங்க எல்லாரும் ஆசைப்பட்ட மாதிரி அந்த பிரீத்தியை கூட கல்யாணம் பண்ணி வச்சுக்கோங்க, ஆனா தயவு செஞ்சு என்ன விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணுமே தன்னோட பேக் எல்லாம் எடுத்துட்டு அங்கிருந்து கிளம்ப ஆரம்பிக்கிறாங்க. அப்ப சக்தியுமே என்ன பண்றதுனே தெரியாம என்ன பொண்ணு இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, உனக்காக தான் நான் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நான் உன்னை நம்பிட்டு தான் இருக்கேன், அந்த விஷயத்துல நான் தப்பா சொன்னதை நம்பி நீ இன்னுமே என்ன தப்பா நினைச்சுக்கிட்டு இருக்க, எனக்கு உன் மேல முழு நம்பிக்கை இருக்கு, தயவு செஞ்சு நான் சொல்றதை கேளு அப்படின்னு சொல்லி கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனா எங்க சக்தியோட வார்த்தையை ஒரு பர்சன் கூட கேட்காம பொன்னியுமே அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. பொன்னி கிளம்புனதுக்கு அப்புறம் இங்க வீட்டுல இருக்க எல்லாருமே ஜெயாவை திட்ட ஆரம்பிக்கிறாங்க. என்னோட வாழ்க்கை கெட்டு போனது உன்னாலதாம்மா, அதனால இதுக்கு மேல இந்த வீட்டுல நான் யார் கூடயும் பேசுறதா விருப்பம் இல்ல, அது மட்டும் இல்லாம கண்டிப்பா என் பொன்னி வர்ற வரைக்கும் இந்த வீட்டுக்குள்ளேயே நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க சக்தியுமே அந்த வீட்டை விட்டு கிளம்புறாரு. இந்த பக்கம் ஜெயா தான் பண்ண தப்பா நினைச்சு என்ன பண்றதுன்னே தெரியாம ரொம்பவே கண்கலங்கி நின்னுட்டு இருக்காங்க. அப்ப பிரீத்தியுமே ஒரு நிமிஷம் பொன்னியை பார்த்து, ச்சே, இவ்வளவு நாளா நமக்கு துரோகம் பண்ணாதவளை துரோகம் பண்ணிட்டோன்னு சொல்லி அவளை நான் ரொம்பவே பழி வாங்கிட்டேனே, சொல்லப்போனா அவ ரொம்ப யதார்த்தமான பொண்ணு, அவ மேல எந்த தப்பும் இல்ல, இதுக்கெல்லாம் காரணம் இந்த சுந்தர் தான் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுமே சுந்தர் மேல கோபம் அடைறாங்க. இன்னொரு பக்கம் பொன்னி மேல ரொம்பவே பரிதாபப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனா இதுக்கு மேல என்னதான் அவங்க பரிதாபப்பட்டாலும் அதுல எந்த ஒரு பயனும் கிடையாது. ஏன்னா ஆல்ரெடி பொன்னியுமே இந்த வீட்டை விட்டு வெளியில போயிட்டாங்க. இதுக்கு மேல சக்தி என்ன பண்ண போறாரு, இல்ல இந்த மாதிரி வந்து சந்திரசேகரும் சண்முகமும் சேர்ந்து எப்படியாவது கன்வின்ஸ் பண்ணி பொன்னியை மறுபடியும் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துருவாங்களா அப்படிங்கிறத இனி வரப்போற எபிசோட்ல கண்டிப்பா பார்க்கலாம் கைஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிடுங்க. இதே மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனல் ஞாபகமா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே கைஸ், see you. இன்னொரு வேறலான வீடியோல நம்ம மீட் பண்ணலாம்.